உங்களுக்கு இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில்வர் ரேட் வந்து திருப்பவும் ஏறிட்டு இருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 201 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 200 ரூபாய். சரிங்களா? சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃப்ளக்சுவேஷனில் இருக்கும், ஏறும் இறங்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம என்ன சொல்கிறேன்னா, நான் சேவிங் இப்போ நான் ஒரு 10 ரூபாய் சேவிங் எக்ஸாம்பிள் ஒரு 10% நான் சேவிங் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 9% வந்து கோல்ட்லேயும் ஒரு 1% வந்து சில்வர்லேயும் வந்து சேவ் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டாக சேர்ந்து இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு சீட்டு கட்ட போகிறீங்க, ரெகுலராக நீங்கள் சீட்டு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சீட்டு கட்டும் போது நீங்கள் சேர்த்து ஒரு மாதத்துக்கு ஒரு 5 கிராம், அதாவது இதில் வந்து 5 கிராம் காயின் தான், இந்த மாதிரி 5 கிராம் காயின் வந்து வாங்க மாதிரி பாருங்கள். இல்லை என்னால் முடியாது 2 கிராம்னா 2.5 கிராமாவது வாங்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து இப்போது சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுருப்பீங்கன்னா இந்த மாதிரிலாம் சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து பெருசாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெரிய ஒரு கிலோ கணக்காக சேர்ந்துருக்கும். அதாவது 20 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு 5 5 கிராம் நீங்கள் மாதம் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அது வந்து 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் நீங்கள் சேர்த்துருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் சிறு சிறுக சேமித்த இது எப்போவுமே வந்து ஒரு சின்ன சின்னதாக சேமிக்கும் போது தான் அது ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறும். 1 ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில் 1 ரூபாய் இல்லைன்னா கூட அது 99 ரூபாய் தான். சரி, அதனால அந்த 1 ரூபாய்க்கும் மதிப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல் நிறைய வந்து அதாவது சேவிங் ரிலேட்டட் வீடியோ, அதுக்கப்புறம் மீல் பிளான், அந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.